அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வகஃபா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா இபாதிஹி அல்லதீன இஸ்தஃபா, அம்மா பாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது வஹி ஹிரா குகையில் வச்சு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து சூரத்துல் அலக்குடைய 5 வசனங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்து விட்டு சென்றார்கள். அதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயந்து என்ன நடந்தது என்று தெரியா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள அவங்களுடைய உண்மையான தோற்றத்தில் கண்டாங்க. கண்டதுக்கு பின்னால் பயந்து ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்த விஷயத்த சொன்னோன்னா ஹதிஜா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க ஆறுதல் சொல்லி வரக்கத் இப்னு நௌஃபல்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு வரக்கத் இப்னு நௌஃபல் சொன்னார், அவர் வந்திருக்கிறது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வந்த அதே நாமூசுல் அக்பர், அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தான் வந்திருக்கிறாங்க என்ற செய்தியை வரக்கத் இப்னு நௌஃபல் சொன்னார். நீங்கள் நபியாக அனுப்பப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி வரக்கத் இப்னு நௌஃபல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சொல்லி அனுப்பி வச்சார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களோட வீட்டுக்கு திருப்பி வந்துட்டு வளமையை போல திரும்பவும் ஹிரா குகைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய்த்து வர ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் காலமாக இந்த முதலாவது வஹி இறங்கினதுக்கு பின்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு திரும்பவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கொஞ்ச நாள் வரல. ஃபத்ரத்துல் வஹியுடைய காலம்னு சொல்லி சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இந்த காலத்தில் வஹி எதுவும் வரவில்லை. கொஞ்சம் காலம் சிலவங்க ஒவ்வொரு கருத்தைக்கு சிலவங்க ஒரு கிழமைன்றாங்க, இன்னும் சிலர்கள் சில நாட்கள்னு சொல்கிறாங்க, சிலர்கள் வந்து ஒரு மாதம்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் கருத்து வேற்றுமை. ஆனால் கொஞ்ச நாள் வரல என்று சொல்கிறது உறுதி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொன்னாங்க, கொஞ்ச நாள் எனக்கு வஹி வரல. எத்தனை நாள் என்றதுல வந்து அங்கனைக்கு இஹ்திலாஃப் கருத்து வேற்றுமை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வரல. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வளமையை போல ஹிரா குகைக்கு போகிறாங்க, வெள்ளைக்கு போவாங்க, கட்டுச்சாதங்களை ரெடி பண்ணி கொண்டு ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரெடி பண்ணி கொடுப்பாங்க, எடுத்துக்கொண்டு ஹிரா குகைக்கு போவாங்க. அங்கே போய்த்து இரவு நேரத்தை கழிச்சிட்டு மறு அடுத்த நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுக்கு வருவாங்க. இப்படியே அவங்களோட வளமையை போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க, நான் இப்படி வளமையாக பெய்து வந்து கொண்டிருக்கும் போது ஒரு நாள் ஹிரா குகைக்கு கிட்ட போன நேரத்தில் எனக்கு பின்னால் இருந்து ஒரு சத்தம் வந்துச்சு. சத்தம் வந்து என்ன கூப்பிடுற மாதிரி ஒரு சத்தம். ஃபனூதீது, நான் அழைக்கப்பட்டேன், அதாவது யா முஹம்மத் என்று சொல்லி அழைக்கப்பட்டேன். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் வந்து முன்னால் பார்த்தேன் யாராவது என்னைய கூப்பிடுறாங்களான்னு, முன்னுக்கு யாரும் ஈக்கல்ல. பின்னுக்கு திரும்பி பார்த்தேன், பின்னுக்கும் யாரும் ஈக்கல்ல. சைடில் திரும்பி பார்த்தேன், சைட்லேயும் யாரும் ஈக்கல்ல. இடது பக்கமாக திரும்பி பார்த்தேன், இடது பக்கமும் யாரும் ஈக்கல்ல என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. திரும்பவும் ஃபனூதீத்து, நானும் திரும்பவும் கூப்பிடப்பட்டேன்.
அவ திரும்பவும் கூப்பிட்டோன்னு நான் இப்போ மறுவா எல்லா பக்கமும் பார்த்துட்டு மேலே பார்த்தேன். மேலே பார்த்தா வானத்துக்கும் பூமிக்கும் இடையில என்ன ஹிரா குகையில் சந்திச்ச அதே மலக்கு ஒரு புட்டுவத்தில் உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஃபஇதல் மலக்குல்லதி ஜாஅனி பிஹிரா ஜாலிசுன் அலா குர்சியின் பைன ஸமாஇ வல் அர்தி. சொன்னாங்க, நான் மேலே பார்த்தா வானத்துக்கும் பூமிக்கும் இடையில ஒரு புட்டுவத்தில் ஹிரா குகையில் வைத்து என்ன சந்தித்த அந்த மலக்கு உட்கார்ந்து கொண்டு இருக்கிறாரு. ஃபஜுசிஸ்து மின்ஹு ருஅபன் ஹத்தா ஹவைது இலல் அர்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நான் பயத்தால தடுமாறி அப்படியே பூமியில மயங்கி விழுந்து விட்டேன் என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கண்டவுடன் அப்படியே மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, எலும்பி மருவ பார்த்தாங்க. எலும்பி பார்த்தா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஈக்கல்ல. திரும்பவும் பயந்து ஹிரா குகைக்கு போகாம ரிட்டர்ன் வந்தாங்க ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட. ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து சொன்னாங்க, ஜம்மிலூனி ஜம்மிலூனி தத்திரூனி, என்ன ஏதாவது உண்டால போத்துங்க, என்ன ஏதாவது உண்டு எனக்கு கூதல் நடுங்குது என்று சொல்லி நடுங்கி நடுங்கி பயத்தால நடுங்கி நடுங்கி வந்து என்ன போத்துங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதே போல சொன்னாங்க, வசப்பு அலைய மா அன்பாரிதன், குளிரான தண்ணியை என் மீது ஊத்துங்க என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப பின்னால குளிரான தண்ணி அவர்களுக்கு ஊத்தப்பட்டுச்சு. அதே போல ஊத்தப்பட்டதுக்கு பின்னால அவங்கள ஒரு போர்வையால ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க போத்தி விட்டாங்க. அதுக்கு பின்னால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த போர்வையால் போத்தி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ரெண்டாவது தடவையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூரத்துல் முத்தஸிருடைய ஆரம்ப ஆயத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறங்கியது. யா ஐயுஹல் முத்தஸிர், ஏ போர்வை போர்த்தி கொண்டு இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பயத்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள கண்டு பயந்து அந்த பயத்துடைய நடுக்கத்தால் நடுங்கி நடுங்கி கொள்ள ஒரு போர்வையை போத்தி கொண்டு இருந்தாங்க. அந்த போர்வையை போத்தி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் யா ஐயுஹல் முத்தஸிர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் திரும்பவும் வந்து அந்த குர்ஆன் ஆயத்தை ஓதி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொடுத்தான். யா ஐயுஹல் முத்தஸிரே, போர்வை போத்தியவரே, கும் ஃபஅந்திர், எலும்புங்க, எலும்பி பெய்த்து அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுங்க. வரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய ரப்பை நீங்கள் மேன்மைப்படுத்துங்கள், ரப்புக்கு நீங்கள் தக்பீர் சொல்லுங்க. வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடைகளை நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ளுங்கள், சுத்தமாக இருங்க. அதே போல வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர், மோசமான விடயங்களை நீங்கள் வெறுங்க என்று சொல்லி, அல்லாஹ்வுக்கு விருப்பமில்லாத விடயங்களை நீங்கள் வெறுங்கள் என்று சொல்லி அந்த 5 ஆயத்துகளை கொண்ட குர்ஆன் ஆயத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்டது. இதுதான் இரண்டாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்த வஹியாக இருக்கிறது.